மக்களின் உடல் உழைப்பை பிடுங்கி தின்னும் ஆட்சியாளர்கள் மத்தியில் 2.75 லட்சம் உடலை எரித்து இவர் செய்த காரியம். காடு வரை பிள்ளை, கடைசி வரை ஹரி. கலைந்த தலை, செருப்பில்லாத கால்கள், அழுக்கு வேட்டிச்சட்டை, வெள்ளந்தியான தோற்றம், இதுதான் ஹரியின் அடையாளம். யார் இந்த ஹரி? சக மனிதனுக்கு உதவ பணம் தேவையில்லை, உதவ வேண்டும் என்ற நல்ல மனம் இருந்தாலே போதும் என்பதை நிரூபித்திருக்கிறார் மதுரையைச் சேர்ந்த ஹரி. மதுரை தத்தநெறி மயானத்தில் பிணங்களை எரிக்கவும் புதைக்கவும் செய்யக்கூடிய மயான உதவியாளராக பணியாற்றுபவர். இவர் மதுரை சுடுகாட்டில் 12 வயதில் வேலைக்கு சேர்ந்து தக்க வயதில் முழு நேர பணியாளராக ஆகி இதுவரை சுமாராக 2.75 லட்சம் பிணங்களை எரித்தும் புதைத்தும் உள்ளார். சென்னையில் சுதேசி என்ற பருவ இதழ் நடத்திய சாதனையாளர்களுக்கான துருவா விருது வழங்கும் விழாவில் விருது பெறுவதற்காக உட்கார்ந்திருந்தார் அவர். தாய் தந்தையை இழந்த நிலையில் வறுமையும் வாழ்க்கையும் விரட்ட இவர் 12 வயதில் தஞ்சம் அடைந்த இடம்தான் மதுரை தந்தேரி மயானம். பசிக்காக நேர்மையான எந்த வேலையும் செய்ய தயாராக இருந்த ஹரிக்கு அங்கிருந்த வெட்டியான் எனப்படும் மயான உதவியாளர்களின் உதவியாளராக இருக்கும் வேலை கிடைத்தது. வேலை கிடைத்தது என்பதோடு நேர நேரத்திற்கு சாப்பாடும் கிடைத்தது. மயானம் இவருக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தது. அதில் முக்கியமானது எதற்கும் ஆசைப்படாதது என்பதுதான். இதன் காரணமாக இவர் படிப்படியாக வளர்ந்து மயான உதவியாளராக மாறி கிட்டத்தட்ட 40 வருட காலமாக இந்த வேலையை செய்த போதும் தனக்கென்று எதுவும் சேர்த்து வைத்துக் கொள்ளாமல் தன் தேவைக்கு மேல் வருவதை அனைத்தையும் சேவைக்காக செலவிட்டு வருகிறார். ஏழை மாணவ மாணவியரை படிக்க வைப்பது, அரசு ஆஸ்பத்திரிகளுக்கு கட்டில் வாங்கி கொடுப்பது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு 3 சக்கர சைக்கிள் வாங்கி கொடுப்பது, பார்வையற்றவர்களுக்கு ஊன்றுகோல் வழங்குவது என்று ஏதாவது செய்து கொண்டே இருக்கிறார். கையில் கொஞ்சம் காசு இருந்துவிட்டால் தகுதியான ஆளை தேடி பிடித்து அவர்களுக்கு உதவி செய்ய இவர் கிளம்பி விடுவார். பெற்ற கூலியில் தனக்கென்று ஒற்றை பைசாவை கூட சேர்த்து வைத்துக் கொள்ளாமல் ஏழை மாணவர்களுக்கும் ஏதுமற்ற அனாதைகளுக்கும் வாழ வழியின்றி தவிக்கும் முதியோர்களுக்கும் முழு மனதோடு செலவிட்டு வருகிறார். உறவினர் அனைவரும் தங்கள் பற்றை உடல் அளவில் துறந்து உறவை வெட்டிவிடும் வேளையில் பிணத்துக்கும் தனக்கும் இடையே வெட்ட முடியாத பணிப்பினை ஏற்படுத்திக் கொள்ளும் தொழில்தான் இவருடையது. பிணம் எரிவதற்கான குறுகிய நேரம்தான் இவரது பணிக்காலம் என்றாலும் இப்பணியின் பொழுது விலகி வர முடியாது. முதலில் இந்த பணி எனக்கு ஏற்ற விதமாக இல்லை என்ற போதிலும் வேறு வழியில்லாமல் குடும்ப சூழ்நிலையை எண்ணி பழகி கொண்டதாக கூறினார். குழந்தைகள் முதல் பெண்கள், பெரியவர்கள் என்று பல்வேறு மரணங்களை சந்தித்திருக்கிறேன். தற்போது இதனை வெறும் பணி என்று எண்ணாமல் ஒரு சேவையாக எண்ணி செய்து வருகிறேன் என்று கூறியிருக்காரு.
பல ஏழைகளின் திருமணத்துக்கு தங்கத்தாலி வாங்கி தந்த வள்ளல் இவர். ஒரு தொண்டு நிறுவனம் இவரை அழைத்து கௌரவித்த போதும் உழைத்து களைத்த உடலோடும் துணியோடும் வந்த மாமனிதர். மயானத்தில் பிணங்களை எரித்தும் புதைத்தும் தொழில் செய்யும் வாழ்வியல் குறித்து பேசும் காத்திரமான புதினம். உலக வாழ்வின் உச்சம் அரசபோகம் என்றால் அதன் கடைக்கோடி மயான பூமி. இந்த மயான பூமியில் உழைத்து பிழைக்கும் சனங்களின் வாழ்க்கையை தான் சார்ந்திராத பின்புலத்தில் வாழ் மக்களின் வாழ்க்கை கிட்டே போய் அனுபவித்து எவ்வளவோ பேரின் சடலங்களை எரித்தும் புதைத்தும் வரும் அரியின் விருப்பம் என்ன தெரியுமா? தன் மரணத்துக்கு பிறகு தனது உடலை எரிக்கவோ புதைக்கவோ கூடாது. மாறாக மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் படிப்பதற்கு உதவியாக தனது உடலை மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கிட வேண்டும் என்பதுதான். இப்படிப்பட்ட அன்புள்ளம் கொண்டவர்களை ஏனோ இந்த உலகம் கண்டுகொள்வதில்லை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.